தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه بالغدو والآصال، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقال الله تعالى: ادخلوها بسلام آمنين. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் சிறந்த இந்த புண்ணிய சந்தை திடலிலே குழுமிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தார்கள் அனைவர்களையும் வரவேற்க வேண்டும் என்ற வரவேற்புரையை நிகழ்த்த ஆரம்பிக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் மூலமாக நடத்தப்படுகிற இந்த மாபெரும் மீலாது பெருவிழா, இந்த மீலாது பெருவிழா மற்றும் சமய நல்லிணக்க இந்த மாநாட்டினுடைய வரவேற்புரையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரவேற்புரை என்பது இஸ்லாம் நமக்கு காட்டித் தந்த ஒரு மிகப்பெரிய வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் நமக்கு காட்டித் தந்த வரவேற்பு என்பது மர்ஹபம் பிக்கும் அஹ்லன் வ சஹ்லா, வந்தவர்களை வரவேற்க வேண்டும் என்ற அடிப்படையினுடைய சட்டத்திட்டத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வகுத்து தந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனபதிகளிலே
நுழையச் செய்யக்கூடிய சுவனவாதிகள் சுவர்க்கத்திற்குள் செல்ல வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருப்பார்களாம். அந்த ஆசையோடும் ஆர்வத்தோடும் சுவர்க்கத்துக்கு நுழைந்து அந்த சுவனத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கிற போது கூட திடீரென்று யாரும் சுவர்க்கத்திற்கு நுழைந்து விட முடியாது. அல்லாஹு தஆலா அந்த நல்லோர்களுக்கு, சுவனபதிகளுக்கு சுவர்க்கத்தில் நுழைவதற்கு முன்னால் மலக்குமார்களை அங்கே நிறுத்தி வைத்து அல்லாஹ் அவர்களை அன்போடு சுவர்க்கத்திற்குள் வரவேற்பான். சலாமுன் அலைக்கும் திபுத்தும் ஃபதுகுலூகா ஹாலிதீன். சுவனவாசிகள் சுவர்க்கத்தில் நுழைவிருக்கும் போது சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டும், உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும், வாழ்த்துக்கள் என்று அன்போடு வரவேற்பார்களாம்.
அதே போன்று உதுகுலூகா பி சலாமின் ஆமினீன், நீங்கள் உள்ளே நுழையுங்கள், நல்ல மன நிம்மதியோடும் சந்தோஷமாகவும் வாருங்கள் என்று இந்த சுவர்க்கத்திற்குள் சிறப்பாக நுழையுங்கள் என்று அல்லாஹ் அந்த சுவர்க்கவாசிகளை கூட சுவர்க்கத்துக்கு நுழைய வேண்டுகிற போது அல்லாஹ் இப்படி வானவர்களை நிறுத்தி வைத்து சலாமுன் திபுத்தும் ஃபத்ஹுலூகா ஹாலிதீன், வாருங்கள் வாருங்கள், உங்களுடைய வாழ்த்துக்கள் நல்வரவாகட்டும் என்ற அந்த வரவேற்பை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். தனக்காக வேண்டி ஒருவர் எழுந்திருக்க கூடாது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். எந்த ஒரு தலைவருக்கும் யாருக்காகவும் நீங்கள் எழுந்திருத்து மரியாதை செய்ய வேண்டும் என்றது இஸ்லாத்தில் கிடையாது. அப்படி இருந்தும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூமூலி செய்யதிக்கும், உங்களுடைய தலைவர் வருகிறார். ஒரு கட்டத்திலே சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற போது அந்த சபைக்கு சஅத் இப்னு முஆத் என்ற ஒரு சஹாபி வருகிறார். இவர் ஒரு கூட்டத்தின் தலைவர். அவர் வருகிற போது அவருக்காக எழுந்திருத்து மரியாதை செய்யுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்க கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆக வந்தவர்களை வரவேற்க கற்றுக் கொடுத்த வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக இல்லாட்டியும் கூட தன்னுடைய எண்ணங்கள் தனக்காக வேண்டி மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை விரும்பாதவர்கள் தன் சக தோழர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த புண்ணியமான இந்த சந்தை திடலிலே நடத்தப்படுகிற இந்த மாபெரும் மீலாது பெருவிழா சமய நல்லிணக்க விழாவை எங்கள் அன்பு தலைவர், மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கௌரவ தலைவர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் காரி அல் ஹாஜ் SMM Ahmad Ibrahim Misbahi Fazil Rashadi Deoband Hazrat கிபிலா அவர்களை இந்த மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக தலைமையேற்று இந்த முதல் அமர்வை நடாத்தி தந்து கொண்டிருக்கிற ஹசரத் பெருந்தகை அவர்களை வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிற முன்னிலை வகித்திருக்கிற ஒவ்வொரு ஜமாஅத்தினுடைய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் நிர்வாக பெருமக்கள், இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய சபைகள், ராமநாதபுரம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய சேர்ந்த 9 வட்டாரங்கள், அந்த 9 வட்டாரங்களில் இருந்து வருகை புரிந்திருக்கிற முன்னிலை வகித்திருக்கக்கூடியவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த முதல் அமர்வினுடைய இந்த சபைக்கு கராத்து ஓதி அமர்ந்திருக்கிற தேவிப்பட்டணம் பெரிய பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் ஏ முஹம்மது ரஹ்மத்துல்லா உலவி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
சிறப்பு வாய்ந்த கீதம் வாசிக்க தயாராக இருக்கிற முகவை பாடகர் அல்ஹாஜ் சீனு முகமது அவர்கள், பாடகர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த முதல் அமர்விற்கு கருத்துரை வழங்க இருக்கிற முதுகுளத்தூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கமுதி முதுகுளத்தூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர் மௌலானா மௌலவி ஜே சையது சுல்தான் அலி பாதுஷா மன்வை அவர்களை கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் தலைவர் மண்டபம் யூனியன் ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் திவான் முகமது ஹமீது அவர்களை கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய அந்த உலமா பெருமக்களை மனமார்ந்து வரவேற்கிறேன். அதற்கு அடுத்ததாக கவியுரை நிகழ்த்த இருக்கிற பரமக்குடி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மௌலவி எம் அப்துல் வஹாப் மிஸ்பாகி ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களை வரவேற்கிறேன். அடுத்து கவியுரை நிகழ்த்த இருக்கிற செய்தி தொடர்பாளர் RS மங்கலம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செய்தி தொடர்பாளர் மௌலானா மௌலவி SAMY Irshad Ahmad Rahimi Firdaus Priyan அவர்களை மனமார்ந்து வரவேற்கிறேன். மற்றும் இந்த முதல் அமர்விற்கு வருகை புரிந்திருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், எங்களுக்கு பாதுகாப்பு தந்திருக்கிற காவல்துறை மரியாதைக்குரிய சகோதரர்கள் அத்தனை பேர்களையும், அத்தனை ஜமாத்தார்களையும், மாற்று மத சகோதரர்களையும், இச்சமய நல்லிணக்க மாநாட்டிற்கு வருகை புரிந்திருக்கிற அனைவர்களையும் மீண்டும் மீண்டும் ஒரு தடவை வரவேற்று வருக வருக என வரவேற்கிறேன். மர்ஹபம் பிக்கும் அஹ்லா வ சஹ்லா. உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும். வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.